ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நம்ம மகிழ் திருமேனியோட இன்டர்வியூ வீடியோஸ் தான் செம்மையாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் விடாமுயற்சி பிப்ரவரி 6 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக அந்த ப்ரமோஷனுக்காக மகிழ் திருமேனி நிறைய நியூஸ் சேனல் அண்ட் நிறைய பாப்புலர் சேனல்ஸ் எல்லாத்துலேயும் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் இப்போ லாஸ்ட்டாக நியூஸ் 18 சேனல்ல விடாமுயற்சி படத்தை பற்றி பேசும்போது இந்த படம் நான் 2 வருஷமா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த படத்தோட ஒரிஜினல் ஷூட்டிங் டேஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமே 121 நாள் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கே நடந்தது. பட் அசர்பைசான்ல ஷூட்டிங் நடந்ததுனால அங்க கிளைமேட் சரியில்லை, அதனாலே தான் டிலே ஆனிச்சு. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த படத்தை ஒரு முழு மனசோட வாங்க. அண்ட் இதுல ஒரு மாஸ் சீன் கிடையாது. அண்ட் அஜித் சாருக்காக பெரிய இன்டர்வல் பிளாக் கிடையாது, மாஸ் பஞ்ச் டைலாக்ஸ் கிடையாது. பட் இந்த படம் உங்க எல்லாருமே மிக திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் மாதிரியே நானும் அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் இந்த இடத்துல இந்த மாதிரி மாஸ் சீன் வைக்கலாமா, இந்த இடத்துல ஒரு செம்மையான டைலாக் வைக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, வேணாம் மகிழ், இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யுங்க, இதுதான் இந்த இடத்துக்கு பொருத்தமானது, அந்த மாதிரி எதுவும் வேணாம் அப்படின்னு அஜித் சார் தான் இதை சொன்னாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொடுத்ததும் அஜித் சார் தான். இந்த படத்தோட கதையை நம்ம இப்படி எடுப்போம், இதான் ஸ்டோரி, இதை உங்க ஸ்கிரீன் பிளேல நீங்க எடுங்க. அண்ட் ஆல்சோ விடாமுயற்சி டைட்டிலும் அஜித் சார் தான் சொன்னாரு. அண்ட் இந்த படத்துக்கு அந்த மாதிரி ஒரு டைட்டில வேற எதுவும் பூர்த்தி செய்யாது இப்படின்னு நம்ம தல அஜித் சார் தான் எல்லாத்துக்கும் நம்ம மகிழ் திருமேனிக்கு ஹிண்ட்ஸ் கொடுத்திருக்காரு. அண்ட் பிப்ரவரி 6 அன்னைக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக லைக்கா சைட்ல இருந்து சில ப்ரோமோஸ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகிழ் திருமேனியோட இந்த இன்டர்வியூ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கான் பண்ணுங்க. Thank you friends.